கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் இந்த நாளிலே கூட என்னை சாட்சியாய் நிறுத்துகிற என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறதுனால நான் சாட்சியாக இந்த இடத்துல நான் இரண்டாவது முறையாக இந்த சர்ச்சில் நான் சாட்சி சொல்கிறேன். எனக்கு வந்து மூக்கில் வந்து ஒரு 6 மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னென்னா மூக்கு வழியாக எனக்கு சுவாசிக்க முடியல. நைட்டில் வந்து நான் படுத்தா ரொம்ப எனக்கு மூச்சு அடைக்கும். எப்பொழுதும் எந்திரிச்சு எந்திரிச்சு நான் தண்ணி குடிச்சு தான் நான் படுப்பேன். மூச்சு அடைச்சி ஒரு மாதிரி ஆகிடும் நைட்டானால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு 6 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால நான் ரொம்ப ஆண்டவரிடத்துல ப்ரேயர் பண்ணேன், இசப்பா எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி இது என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அரக்கோணத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் போயிட்டு அங்கே ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். அந்த சிடி ஸ்கேனில் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஃபெசிலிட்டிஸ் இங்கே கிடையாது, திருத்தணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நீங்கள் போயிட்டு அந்த சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் இவரும் போயிட்டு சிடி ஸ்கேனு திருத்தணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு, எங்களுக்கு அந்த இடம் என்னன்னு கூட தெரியாது. நாங்கள் போயிட்டு அந்த இடத்துல சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்ததுக்கு திருப்பி நான் மறுபடியும் நான் டாக்டர்கிட்ட வந்து அந்த சிடி ஸ்கேன் காமிச்சதுக்கு உள்ள சதை வளர்ந்துருக்குது, அதனால் நீங்கள் சர்ஜரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை. சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் எப்படி பண்ணுவேன், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு யாரும் தெரிஞ்சவங்களும் கிடையாது, துணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு பார்த்தது திருப்தி இல்லை, நான் சீம்ஸில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீம்ஸில் போயிட்டு நாங்கள் சார்ட்டு போட்டு பார்த்தோம். அங்கே போய் பார்த்ததுக்கு ரத்தம் எடுத்தாங்க, பிளட் டெஸ்ட் பண்ணாங்க, இசிஜி எடுத்தாங்க, மறுபடியும் சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு கடைசி எனக்கு ஜூலை 23ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. டாக்டர் சொன்னாங்க, இந்த சர்ஜரி பண்ணனா ஒரு 70,000 ஆகும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணுங்கள், உங்களால் எவ்வளோ கட்ட முடியும்னு கேட்டேன். நான் சொன்னேன், எங்களால் அவ்வளோ கட்ட முடியாது டாக்டர், நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ தான் கட்டுவீங்கன்னு கேட்டாங்க. 25,000 நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு எங்களால் 3 நாள் அட்மிஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் அட்மிட்டன், ஒரு நாள் ஆப்ரேஷன், 3வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கர்த்தர் இடத்துல நான் அதிகமாக ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே 70,000 எங்களால் கட்ட முடியாது ஏசப்பா, எங்களுக்கு நீங்கள் ஒரு தகப்பனாக இருக்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு உள்ள ஒரு தெய்வமாக இருக்கிறீங்க, ஆகினால எங்களுக்கு எப்படியாவது இதில் விடுதலை கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் சண்டே எனக்கு ரொம்ப ஃபீவர் வந்துச்சு. நான் சர்ச்சுக்கு வரல. சர்ச்சுக்கு வராதனால வீட்லேயே நான் என்ன பண்ணேன், சோமனேன். சோம் பண்ணிட்டு ஏசப்பா கிட்ட நான் வீட்டில் ரொம்ப எனக்கு அன்றைக்கி குளிர் ஜோரம் பயங்கரம். அப்புறம் நான் இவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன், சர்ச்சில் போயிட்டு எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்கிறேன், நான் சர்ச்சுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. செஞ்சு சர்ச்சுக்கு வந்து அவர் இங்கே எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க. அதே நேரத்தில் இங்கே டெய்லி ப்ரேயர் நடக்குது, அந்த ப்ரேயர்லையும் என்னுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சு ஜெபம் பண்ணாங்க.
வெள்ளிக்கிழமைன ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்து அதுலேயும் என்னுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சு ஜெபம் பண்ணோம். அநேக நாட்களாக நாங்கள் ஜெபம் பண்ணது அது கட்டாயம் அதுக்கு ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்தாரு. அந்த சண்டே இவர் சர்ச்சு முடிச்சு இங்கே எல்லாரும் சேர்ந்து எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. நான் வீட்டில் இருந்து கரெக்டாக மணி 12:45 அந்த இடத்துல நான் மதியம் 12 மணி இங்கேயே 12:30 மணிக்கு ஏதோ ஜெபம் பண்ணியிருக்காங்க. நான் வீட்டிலேருந்து ஜெபம் பண்ண, ஆண்டவரே என்ன ஆலயத்துக்கு போக முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏசப்பா. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சுகம் இல்லை, ரெண்டாவது எனக்கு மணி ப்ராப்ளம், மூணாவது வந்து எனக்கு கூட பராமரிக்கிறதுக்கு ஆள் வேணும், எனக்கு இப்படியெல்லாம் பல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட நான் கேட்டேன். ஏசப்பா அன்றைக்கி சண்டே 12:30 மணிக்கு எனக்கு நான் வெளியில் போயிட்டு அந்த மூக்கை கொஞ்சம் அப்படி சிந்தும்போது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி, அதாவது நாக்குப்பூச்சி வந்தால் எப்படி இருக்கும், அதுக்குள்ளேருந்து ஒரு பெரிய ஒரு கட்டி மாதிரி எனக்கு வெளியே விழுந்தது. ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதிலிருந்து நான் பயந்தேன். பயந்துட்டு என்ன மூக்கு வந்து மூக்கு வழியாக எனக்கு சுவாசிக்க முடியாது, ரொம்ப காற்றே வராது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் அது என்றைக்கு அந்த ப்ரேயர் நேரத்தில் எனக்கு அந்த ஒரு அது அற்புதமான ஒரு ஆண்டவர் எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தாரோ அந்த நிமிஷத்தில் ஏசப்பட்ட சொன்னேன், நான் 23ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது, 23ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கட்டாயம் நீங்கள் வந்து அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எனக்கு ஆப்ரேஷனெல்லாம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே. நான் அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்து 11 நாட்கள் நான் வீட்டிலே இருந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். மறுபடியும் சுவாசம் வருதா, ஏதாவது பிரச்சனை வருதா, ஏதாவது கஷ்டம் இருக்குதான்னு பார்த்தேன். 11வது நாளே நான் இந்த ஆலயத்தில் வந்து நான் சாட்சி சொன்னேன். எனக்கு அதை வரைக்கும் எனக்கு எதுவுமே ஒரு சின்ன கர்ச்சிப் கூட நான் வச்சு என் மூக்கிலேருந்து நான் துடைக்கவே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நைட்டில் நிம்மதியாக அந்த 6 மாதத்துக்கு பிறகு தான் அன்றைக்கி நைட்டில் நான் தூங்கினேன். தண்ணி குடிப்பேன், நைட்டானா தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அப்பப்போ மூச்சு அடைக்கும், எனக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ அதனால் அந்த நாளிலேருந்து இந்த நாள் வரைக்கும் கடவுள் எனக்கு அற்புதமாக எனக்கு சுகத்தை கொடுத்தார். எப்படி சுகத்தை கொடுத்தாருன்னா, நான் அவர் மேலே வச்சிருக்கிற விசுவாசம், அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, அவரோடு கூட நான் தினமும் காலையில் 5 மணிக்கு இவரெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சி ப்ரேயர் பண்ணுவேன். ஏசப்பா கிட்ட ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த நாள் வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு 3 நாளாக நான் சிஎம்சியில் என் தங்கச்சிக்கு ஓப்பனாக சர்ஜரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஏசியில் போயிருந்தேன். அவளோட கூட துணைக்கு இருந்தேன். அப்போ நான் நினச்சேன், ஏசியில் இருந்தால் மறுபடியும் மூக்கு அடைப்பு இருக்குமா அப்படின்னு யோசித்தேன். மறுநாள் நான் வீட்டுக்கு வந்தேன், எதுவுமே எனக்கு நடக்கலை, ஒரு கோல்டு கூட ஆகலை, ஒரு சளி கூட பிடிக்கல. அப்போ நினச்சேன், கர்த்தர் எனக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்துருக்கிறார். அந்த சுகத்திற்காகத்தான் நாங்கள் ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவர் எனக்கு அந்த 70,000 என்னால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த 25,000 கூட என்னால் கட்ட முடியாத ஒரு நிலைமையில இருந்து கர்த்தர் எனக்கு எல்லாமே இலவசமாக எனக்கு சுகத்தை கொடுத்தார். அவர் மேலே வச்சிருக்கிற எனக்கு நம்பிக்கை. ஆண்டவரே, இங்கே ஒவ்வொரு நாளும் ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு நான் ஓடி வருவேன். வெள்ளிக்கிழமைனா வந்து ஜெபம் பண்ணுவேன். என்னுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் அவங்க ப்ரேயர் டைரியில் பார்த்தீங்கன்னா என் பேரும் அதில் பதிவாக இருக்கும். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவாங்க. ப்ரேயர் வெள்ளிக்கிழமைன்னு ஜெபம் பண்ணேன். நானும் கர்த்தரிடத்தில் பரிபூர்ணமாக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் எனக்கு பரிபூர்ண சுகத்துக்காக கர்த்தரை நான் மகிமைப்படுத்துகிறேன். நாம மாத்திரமில்லை, உங்களுக்கு கூட நம்ம விசுவாசம் இருந்தால் ஆண்டவருடைய மகிமை காண்பாய். விசுவாசம் இருந்தால் ஆண்டவர் நம்ம அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார் என்ற அந்த நம்பிக்கை இருக்குது. என்னன்னா கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை நமக்கு பெரிய ஆண்டவர் சொல்கிறார், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுதுன்னு கர்த்தர் சொன்னார். அதே போல் கர்த்தர் என்னுடைய விசுவாசத்தை கண்டு, என்னுடைய ஜெபத்தை கண்டு, என்னுடைய கண்ணீரை கண்டு, என்னுடைய அங்கலாப்பை கண்டு ஆண்டவர் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு பைசா கூட செலவில்லாமல் இலவசமாக எனக்கு சுகத்தை கொடுத்தார். மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மறுபடியும் இது ஸ்கோப்பி பண்ணி பார்த்தேன். அது டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்க, இப்படியெல்லாம் நடந்தது. அப்போது ஏதோ அதற்குள்ளே சதை வளர்ந்துருக்கு, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி மறுபடியும் வந்து பார்த்தா ஸ்கோப்பி பண்ண போது இல்லவே இல்லை. ஆண்டவர் அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. கர்த்தர் எனக்கு பெரிய அற்புதத்தை கொடுத்துருக்கிறார், அதிசயத்தை கொடுத்துருக்கார். ஆண்டவரை நோக்கி நான் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் எனக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்து இம்மட்டமாய் ஆண்டவர் எனக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்துருக்க. கர்த்தாதி கர்த்தருக்கும் என் தேவாதி தேவனுக்கும் ஆண்டவர் உருவாக்கின என்னை இந்த தாயின் வயிற்றிலிருந்து உருவாக்கின இந்த நாள் முதல் ஆண்டவர் எனக்கு ஒரு குறையில்லாத ஆண்டவர் எனக்கு வச்சு இந்த பரிபூரண சுகத்தை கொடுத்து என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றியும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சபையில் எனக்காக ஒவ்வொரு நாளும் பிளஸ்ஸி ஜெபம் பண்ணுவாங்க. இங்கே ப்ரேயர் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் இருக்குது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குது. அந்த ப்ரேயர்லெல்லாம் எனக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுவாங்க. நானும் வந்து அதில் கலந்துக்குவேன். சில வேளைகள் என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனாலும் வந்து நான் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் அந்த ஜெபத்தின் வல்லமையை, அந்த ஜெபத்தின் ஒரு இதுவே ஆண்டவர் என் மூலயமாக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செஞ்சார். ஆண்டவர் செய்த அற்புதத்திற்கு நான் கோடா கோடி நன்றி செலுத்தி சின்ன சாட்சியை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி முடிக்கிறேன்.